ஓகே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மாங்காய் பிடிக்கிறதுக்கு ரொம்பவுமே ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ என்னென்னா குச்சியில் பறிக்கும்போது டேரெக்டாக கீழே விழுது, கீழே விழுந்து அடித்து அது உடஞ்சிருது. ஸோ பழுக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அந்த பிளேஸ் வந்து ரொம்ப அதிகமாக உடஞ்சிருது. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ வேறு எந்த மெத்தடில் பொறிக்கலாம் அப்படின்னா கீழே எல்லாம் பெட்ஷீட் விரித்து ட்ரை பண்ணோம். ஸோ அப்படி பெட்ஷீட் விரித்து நம்ம ட்ரை பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா ஆக்சுவலாக ஒரு கலையில் பட்டு நம்ம பெட்ஷீட் இங்கே பிடிச்சிருக்கோம் அப்படின்னா அந்த கிளையில பட்டு அது வந்து தள்ளி போயிடுது. ஸோ கிளையில பட்டு கீழே வர்றதுக்குள்ளே அது டேமேஜ் ஆயிடுது. சரி, தென் அதுக்கடுத்து யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தோம். ஸோ யூடியூப்ல சர்ச் பண்ணோம் அப்படின்னா என்னன்னா, ஸோ இந்த மாதிரி வந்து இப்படி இழுத்தா இது விரியும், அப்புறம் விட்டுட்டோம்னா க்ளோஸ் ஆகும். ஸோ அப்போ அதை பிடி மாங்காய் விரிச்சு நீங்கள் மாங்காய் கரெக்டாக இந்த பிளேஸில் வச்சுட்டு இதை விட்டு க்ளோஸ் பண்ணி பொறிச்சிக்கலாம் அப்படின்னு நான் பார்த்தேன். பட் அப்படி பார்த்ததும் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அது கரெக்டான மெத்தடில் செட் ஆகலை. ஸோ அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னா இன்னும் நான் ரெண்டு மூணு வாட்டர் பாட்டில் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம். ஸோ எல்லாமே வந்து நம்மளுக்கு ஃபெயிலியராக போயிடுச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட்டு இன்னொரு மெத்தட் ட்ரை பண்ணோம். ஸோ என்ன அப்படின்னா, ஸோ இதுதான் அந்த மெத்தட். ஸோ இதை பற்றி நான் ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் உங்களுக்கு. ஸோ பக்கத்தில் கொண்டு இதை காட்டுறேன். ஸோ ஒரு வாட்டர் பாட்டிலை வந்து நம்ம இந்த சைஸ் இவ்வளோ சைஸ் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாட்டில் எது வேணாலும் எடுத்துக்கங்க. ஸோ அதை மாங்காய் உள்ளே இப்படி போகிற, இங்கே ஒரு மாங்காய் இருக்குன்னா அதை உள்ளே போகிற மாதிரி இது பண்ணிட்டு இந்த இடத்துல we shape மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கிளையில தொங்கிட்டு இருக்கிற மாங்காய் வந்து உள்ளே போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இழுக்கும் போது மாங்காய் கீழே மாட்டிக்கும், இது வழியா மாங்காய் உள்ளே வந்துடும். ஸோ இதுதான் வந்து நம்மளோட பிளான். ஸோ இதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஸோ இந்த மெத்தடில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து மாங்காய் வந்து ஃபுல்லாகவே என்னாச்சு அப்படின்னா சேஃபாக பறிச்சோம். ஸோ உங்களுக்கு டெமோக்கு நான் ஒரு மாங்காய் பறித்து காட்டுறேன். ஸோ அதுவும் மேலே ஹைட்டில் இருக்கிற ஒரு மாங்காவும் நம்ம ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஸோ நம்மளுக்கு நல்லா ஹைட்டில் இருக்கக்கூடிய மாங்காய் அப்படிங்கிறது ஸோ மேலே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது ரொம்பவுமே நல்ல ஹைட்டு தான். ஸோ அதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த இதுக்குள்ளே விட்டுட்டு அந்த வி ஷேப்புக்குள்ளே அது வரணும். ஸோ வந்துருச்சு அப்படின்னா பறிச்சு இழுத்தோம் அப்படின்னா போதும், இந்த மாங்காய் அழகாக வந்துடும். ஸோ பாருங்க, இவ்வளோ ஹைட்டில் இருக்கக்கூடிய இந்த மாங்காவை வந்து நம்ம ஸோ எந்த டேமேஜுமே இல்லாமல் நம்மளால் என்ன பண்ண முடியுது அப்படின்னா ஈஸியாக வந்து பறிக்க முடியுது. ஸோ இதுக்கப்புறம் எல்லாருமே இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்க. ஸோ இந்த மெத்தட் யூஸ் பண்ணும்போது எனக்கு பர்சனலாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா நம்மளால் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து மாங்காவை கரெக்டாக பறிக்க முடியுது. ஸோ இதை நீட்டாக வச்சோம் அப்படின்னா பழுக்கும். ஸோ இந்த மாங்காவெல்லாம் நீங்கள் மாங்காய் எல்லாமே முத்திருச்சு அப்படிங்கிற இதில் வந்து பறித்து நீங்கள் சேல் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வீட்டு யூஸ்க்கும் இது பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு அந்த ஹைட்டில் இருக்கக்கூடிய மாங்காய்க்கு இன்னும் கொஞ்சம் ஸ்டிக்கு வந்து நம்ம நல்லா ஹைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ இது பண்ணலாம். ஸோ ஃபர்தராக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இதை ஒரு டூ ஆர் த்ரீ மெத்தட்ஸ்க்கு அப்புறம் தான் என்னால் இதை கரெக்டாக பண்ண முடிஞ்சுது. பட் நீங்கள் இதே மாதிரி யூஸ் பண்ணிக்கங்க. ஃபர்தராக உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியாஸ் இது பண்ணாலும் நீங்களும் அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னும் ஒரு டைம் நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், ஒரே நிமிஷம் இருங்க. ஸோ இது கொத்தோடு இருக்கிற மாங்காய். ஸோ இந்த சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, ஸோ மாங்காய் இப்படி இந்த கிளைக்குள்ளே வந்துடுது. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே இருக்கக்கூடிய மாங்காவை இந்த சைடு இப்படி தள்ளுறோம். ஸோ இப்படி தள்ளும்போது இது இந்த இடத்துக்கு போயிடுது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா குச்சியை பின்னோக்கி இழுக்கும் போது கீழ் நோக்கி இழுக்கிறோம். ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இந்த தண்டு கட் ஆயிடுது, மாங்காய் நம்மளுக்கு சேஃபாக வந்து உள்ளே கிடச்சிருது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து என்னை பொறுத்தளவுக்கு பர்சனலாக நான் சொல்லக்கூடிய சஜஷன். ஸோ உங்களுக்கு எந்த மெத்தட்ஸ் தெரியுதோ அதில் யூஸ் பண்ணுங்கள். ஸோ பெரிய பெரிய வியாபாரிகள்லாம் வந்து நிறைய மெத்தட்ஸ் வச்சுருப்பாங்க, நெட்டெல்லாம் இருக்குது இதை பறிக்கிறதுக்கு. சிம்பிளான மெத்தட் என்னென்னா, நம்ம பறிக்கும்போது டைரெக்டாக இதுலேயே வரங்காட்டி நம்மளுக்கு அடிபடுறதில்ல. அப்படி ஒரு கொக்கிலேயோ இதுலேயோ பறித்து நம்ம கீழே பெட்ஷீட்டோ நெட்டோ பிடிச்சி பிடிக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா வேற ஒரு கிளையில படுது. ஸோ வேற ஒரு கிளையில பட்டு என்ன ஆயிடுது, அது நம்மளுக்கு வந்து Damage ஆயிடுது. ஓகேவா? So thank you thank you for வாட்சிங்.